Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சார், பலரது மனதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அசைவம் சாப்பிடுவது மிகப்பெரிய பாவமா, மிகப்பெரிய karma வை ஈர்த்து கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார். அதன் துணை கேள்விகளா என்னன்னாக்கா, அசைவம் சாப்பிட்டாக்கா அந்த வீட்டுல வந்து விளக்கேத்த கூடாது, பூஜை பண்ணக்கூடாது, அது ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு டார்கெட் பண்ணி நிறைய பேர் பேசவும் செய்யறாங்க. இது உண்மையா இல்லையா? ஏன்னா நீங்க வந்து ஜோதிடம், அதே மாதிரி வாஸ்து, உலகியல் ஜோதிடம் எல்லாத்தோடைய எக்ஸ்பர்ட் இல்லைங்களா? சோ உங்ககிட்ட இந்த கேள்விக்கான சரியான பிராக்டிக்கல் பதில் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் நான் உங்களை கேட்கிறேன். நீங்க சொல்லுங்க.
இந்த ஒரு கேள்விக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு நூறு இருநூறு வருடங்களுக்கு பின்பக்கம் போறது தான் நமக்கு சரியானதாக இருக்குன்றத நான் இந்த இடத்துல தெரியப்படுத்துறேன்.
ஓகே,
பொதுவா நம்மளுடைய தமிழ் நாகரிகத்துல சைவமும் இருந்தது, அசைவமும் இருந்தது. இந்த இடத்துல இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சைவம்னா என்ன, அசைவம்னா என்ன, ஏன் அசைவத்தை உண்டார்கள் அப்படின்றதினுடைய அடிப்படை முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒண்ணுமா. பொதுவா நம்மளுடைய தமிழக மக்கள், தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய முடிசூடிய மன்னர்களுடைய வரலாறு நமக்கு தெரியும். ஏன்னா அவர்களால தான் இன்னைக்கு வந்து சைவம் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கக்கூடிய இறைவனான சிவபெருமானுடைய ஆலயமாக இருக்கட்டும், வைணவ திருத்தலங்களாக இருக்கட்டும், அவர்கள் இல்லாமல் அது என்ன பண்ணப்படாதுன்னா உருவாக்கப்பட்டிருக்காது.
ஆமா.
இப்போ ஒரு அடிப்படையான விஷயம் இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களுடைய தொழில் முறையை வைத்து உணவு முறை என்பது பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முன்னூறு வருடத்திற்கு முன்பாக நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருந்ததுன்னா, கிட்டத்தட்ட அனைவருமே வந்து உடற் சக்திகளால் உழைப்பவர்கள். கிட்டத்தட்ட விவசாயம்தான் நமக்கு பொருளாதாரமே. விவசாயத்தை சார்ந்துதான் நிறைய நபர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடிய வணிகத்திற்குரிய தொழில், அறிவு சார்ந்தவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் வந்து குறைவு. நம்ம நல்லாவே தெரியும் இல்லையா? ஏன்னா வந்து உழைப்பாளர்கள் அதிகம், அருளாளர்களும் வணிகம் சார்ந்தவர்களும் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பெருசா இருந்தாங்களா அப்படின்னா அது ஒரு வித கேள்விக்குறிதான். இப்போ இந்த இடத்துல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய பண்டைய தமிழர்களுடைய வழிபாட்டு முறைகள்ல எது அதிகமான பிரதான தெய்வம்னா கருப்பண்ண சுவாமி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா காளி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயனார், முனீஸ்வரன், கருப்பராயன், இப்படி வந்து காவல் தெய்வங்களை வந்து வழிபடக்கூடிய தெய்வங்கள் முறையாக இருந்திருக்கிறது.
காரணம் என்னன்னா, இவர்கள் எல்லாம் வந்து அசைவத்திற்கு உட்பட்ட தெய்வங்கள். இவர்களுக்கு எல்லாமே வந்து அசைவ பலி என்பது நடக்கும். ஏன் முதல்ல இவர்களுக்கு அசைவ பலி நடந்திருக்கிறது அப்படின்னா, இவர்களுடைய பெயரிலேயே காவல் என்ற தன்மையும் ஏற்படுகிறது. பொதுவா காவல் பாதுகாப்பவன் அனைவருமே செவ்வாய் காரகத்திற்கு உட்பட்டு வருபவர்கள். ஏன்னா இவங்களதான் நம்ம வந்து தளபதி அப்படின்னு நாம சொல்றோம். இப்போ தளபதினா அவருடைய அமைப்பு எப்படி இருக்கணும்? பத்து பேர் வந்தாலும் அதை வந்து அடிச்சு தும்சம் பண்ற கேரக்டர் என்ன பண்ணணும்னா அந்த தளபதிக்கு இருக்கணும். அப்ப பத்து பேருடைய சக்தி வரணும்னா கண்டிப்பா அவருக்கு என்ன தேவைப்படும்னா பத்து உயிர்களுடைய உயிர் சக்தி இருந்தாதான் அவங்க உடம்புக்குள்ள பத்து பேருடைய சக்தி வரும். நம்ம இதை முதல்ல அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு விவசாயம் என்பது அறிவு சார்ந்த உழைப்பா உடல் சார்ந்த உழைப்பா?
உடல் சார்ந்த உழைப்பு.
அப்போ இந்த இடத்துல ஒரு ஏக்கரை ஒரு மனிதன் வந்து கலப்பையால் உழ வேண்டும் அப்படின்னா அவருக்கு பத்து மனிதர்களுடைய சக்தி தேவைப்படுமா படாதா?
ஆமா, தேவை.
கட்டாயமா தேவை. அப்போ இந்த இடத்துல என்னன்னா அவர்களுக்கு வந்து உயிர் சத்துக்கள் மூலம் எடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்தா மட்டும்தான் அவங்களால என்ன பண்ண முடியும், உழைக்கக்கூடிய நிர்பந்தம் என்பது இருக்கும். புரியுதுங்களா? இப்போ இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பண்டைய நாகரிகத்தில் தமிழர்களுடைய வழிபாட்டு முறை என்பது இது போன்ற காவல் தெய்வங்களை வழிபட்டு காவல் தெய்வங்களுக்கு அசைவ பலியிட்டு அந்த அசைவத்தை உணவு முறையாக உண்ணுபவர்கள் ஒரு புறத்தில் இருந்தார்கள். இவர் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா உடற்சக்தியால் வாழ்வியலை நடத்தியவர்கள். இவர்களை தான் நாம சத்திரியர்கள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா சத்திரிய குணம்னாலே அவர்களுக்கு வந்து அழகும் வீரமும் சத்திரியனுக்கு அழகு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அழகும் அறிவும் அறிவார்ந்தவர்களுக்கு அழகு. இப்ப அறிவுள்ளவரிடம் வீரம் இருக்காது, வீரம் உள்ளவரிடம் அறிவு சார்ந்த விஷயம் இருக்காதுன்றது யதார்த்தமான ஒரு உண்மை. இப்போ நம்மளுடைய தமிழர்களை இரண்டு வகைகளாக பிரித்திருக்கிறார்கள். அருளாளர்களையும் பொருளாளர்களையும் அறிவும் அழகும் மிக்கவர்கள் என்றும், சத்திரியர்களை அழகும் வீரமும் மிக்கவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த இடத்துல அசைவம் அவர்கள் சாப்பிட்டார்களே, அப்ப அது பாவம் கிடையாதா அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு ஏக்கரை உழுகிறார் அப்படின்னா அவருக்கு பத்து உயிர்களுடைய சக்தி வேணும்னு நான் சொல்றேன் இல்லையா? அந்த சக்தியை அவருடைய பத்து உயிர்களிடத்திலிருந்து அவர் பலியிட்டு சாப்பிட்டுட்டு தான் அந்த உழைப்பை என்ன பண்றாருன்னா ஒரு ஏக்கர்ல அவர் உழுகிறார். அப்போ அந்த ஒரு ஏக்கர்ல உழக்கூடிய அந்த உணவானது ஆயிரம் உயிர்களுக்கு பயன்படுது. அப்ப ஆயிரம் உயிர்களுக்கு பயன்படக்கூடிய விவசாயத்தை செய்யக்கூடியவருக்காக என் உயிரை நான் தியாகம் செய்கிறேன் அப்படின்னும் பொழுது அந்த பலியிட்ட உயிரினம் அதை தியாகமாக மதிக்கும்.
ஒரு சத்திரியன் ஒரு ஊரை காப்பதற்காக போர் புரிகிறான் அப்படின்னா அவனுக்கு அடி தடி வெட்டு குத்து என்பது இயல்பான விஷயம்.
ஓகே,
இதை வந்து கட்டாயமா அவனால என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு தாது பொருளாலோ தாவர பொருளாலோ அந்த உயிர் சக்தியை அவன் பெற முடியாது. ஏன்னா இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மன்னர்கள் எடுத்த வாளிலிருந்து அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா மிக கனமானது. ஒரு நூறு பேரை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வேண்டும் அப்படின்னா அவருடைய உடம்புல நூறு உயிர்களுக்கு இணையான சக்தி இருந்தாதான் அவர் நூறு பேரை சமாளிக்க முடியும்.
பலம் வேணும்னு சொல்றீங்க சார்.
பலம் வேண்டும்.
அப்படி பார்த்தா மிருகங்கள்லயே மிகவும் பலசாலியான மிருகம் எது சார்? மிகவும் பெரிய மிக மிகவும் பலசாலியான யானை என்ன சார் சாப்பிடும்?
யானை. உம் அதாவதுமா அதாவது ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல அசைவ உணவு முறை எங்கிருந்து தோன்றியது என்பதற்கான விளக்கத்தை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நூறு யானைகள் வந்தாலும் ஒரு வீரன் எதிர்த்து நின்றிருக்கிறான். நூறு புலிகள் வந்தாலும் ஒரு பெண் வந்து முரத்தால் வீசி அடித்திருக்கிறாள். இதற்கு காரணம் என்னன்னா, ஒரு மனிதராக இருந்தாலும் நூறு விலங்கினுடைய சக்தி அவனுடைய ஒரு உடம்பில் இருக்கிறது. யானை போரிட்டது என்ற வரலாறு இல்லை, ஆனால் நூறு யானைகளை எதிர்த்து ஒரு மன்னன் போரிட்டான் என்ற வரலாறு உண்டு. புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல யானைகளுக்கும் தெய்வத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா மனிதன் விலங்கை அடித்து சாப்பிடலாமா? அதுதான் இங்க கேள்வி. புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், கிட்டத்தட்ட நூறு சதவீத மக்கள் நம்மளுடைய வாழ்வியல்ல சத்திரியர்களாகவே தமிழகத்தில் இருந்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? அதனுடைய அடிப்படை உணவு முறையாக வந்ததுதான் இந்த பலியிடுவது. ஏன்னா ஒரு விவசாய நிலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக, ஒரு ஊரை காக்கக்கூடிய தெய்வமாக நம்ம என்ன சொல்றோம்? முனீஸ்வரன், கருப்பன், காளி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப காளிக்கு ரத்த பலி இடுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ நம்ம மன்னர்கள் எல்லாம் பெரும்பாலும் யாரை வணங்கி இருப்பாங்கன்னா கொற்றவை, காளி இது போன்ற தெய்வங்களை பலியிட்டு மகிழ்ச்சி படுத்துவாங்க. ஏன் மகிழ்ச்சி படுத்துவாங்கன்னா, ஒரு போருக்கு போகும்பொழுது ஒரு மன்னனுக்கு என்ன நிகழும்? ஒரு சத்திரியனுடைய வாழ்க்கை வந்து ஒரு போருக்கு போகும்பொழுது திரும்பி வருவானா என்பதே ஒரு கேள்விக்குறி. அப்ப அவனுடைய எதிரியை வீழ்த்துவதற்கு அவனுக்கு இறையருள் வேண்டுமா, வீரம் வேண்டுமா அப்படின்னா வீரம் தான் அங்க முக்கியம். அப்போ நூறு பலிகளை காளிக்கு இடுகும் பொழுது அந்த நூறு சக்தி காளியிடம் சென்று ஆயிரம் மடங்காக அந்த வீரனுக்கு அவள் அருள் புரிகிறாள். அந்த வீரத்தோடு அவன் ஒரு நாட்டையே தன் வசப்படுத்துகிறான். இப்போ வீரத்திற்காக, நாட்டிற்காக யாரெல்லாம் தன்னுடைய உடலையும் உரிமையையும் தியாகம் செய்கிறார்களோ அவர்களுக்காக பலியிடக்கூடிய உயிர்கள் தியாகத்திற்கு சமமானது. சோ அந்த உயிர்கள் அவர்கள் சாப்பிடுவதினால் எந்த விதமான சாபக்கேடு கிடையாது. அழகும் வீரமும் கொண்ட சத்திரியர்கள் அசைவ உணவை எடுக்கிறதன் மூலம் எந்த தப்பும் இல்லைன்றதுனால தான் முன்பு ஒரு காலகட்ட முனீஸ்வரன், கருப்பன், இன்னைக்கும் அந்த சத்திரிய குணத்துல இதை குலதெய்வமாக கொண்டவர்களுடைய படையல் அப்படித்தான் இருக்கிறது. இப்போ எங்கிருந்து சைவம் தோன்றியது அப்படின்ற ஒரு கேள்வியை இருக்கணும். இன்னைக்கு ராமாயணத்துல ராமபிரான் சத்திரியன், மாமிசம் சாப்பிட்டதாக இருக்கிறது. இன்னைக்கும் ராவணன் சத்திரியன், மாமிசம் சாப்பிட்டதாக இருக்கிறது. அதை வந்து நம்ம மறைக்க முடியாது. ஆனா சைவ நிலைதான் முக்கியம் என்று சொன்னது யாருன்னா ஆன்மீக பெரியவர்கள். இவர்கள் எல்லாம் வீரமிக்கவர்களான கம்மிதான். இவர்கள் எல்லாம் அறிவு மிக்கவர்கள். அறிவு மிக்கவர்கள்ல முதன்மையாக இருந்தவர் யாரு? திருவள்ளுவர். அவர் வந்து புலால் உண்ணாமையை பற்றி சொல்லி இருக்கிறார். அடுத்து யாரு? ஜீவகாருண்யத்தை புகுத்திய வள்ளலார் பெருமான். அவர் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கப்புறம் சைவத்தை பரப்பிய நாயன்மார்கள், நால்வர்கள், அவர்கள் வந்து சைவத்தை பின்பற்ற வேண்டும், எல்லா உயிரையும் தன் உயிர் போல எண்ண வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆழ்வார்கள் தன் உயிரை போல எல்லா உயிரையும் எண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அருளாளர்கள் அனைவருமே உடலால் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அறிவால் இறைவனை வழிபட்டு துதித்தவர்கள் தான் அருளாளர்கள். வீரத்தால் தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் செய்தவர்கள் எல்லாம் சத்திரியர்கள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆனா இதிலிருந்து தோன்றப்பட்டதுதான் அசைவ உணவு. இப்போ எதற்கு நம்ம ஏன் இது சாப்பிட்டா சரியா தப்பான்றதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஆர்மி ஆபீசர்கிட்ட போயிட்டு நீங்க வெஜிடேரியனா மாறணும்னு சொன்னா அது நாம் செய்யக்கூடிய குற்றம். ஏன்னா அவர் நாட்டையே காப்பாத்துறார் தன்னுடைய பர்சனலை தியாகம் பண்ணி. உண்மைதானே? ராவா பகல
அந்த அளவுக்கு வந்து ஒரு வெயிட்டேஜ் வந்து வெஜிடேரியன் ஃபுட்ல கிடையாதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா. அதாவது வந்து பாத்தீங்கன்னாமா, ஒரு நூறு சக்திகளுடைய தன்மையை ஒரு தனி மனிதன் அனுபவிக்கணும்னா அது அவருக்கு அசைவ உணவு மட்டும்தான் கொடுக்கும். அதன் நடைமுறையில் இருந்ததுதான் அசைவ பலி. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ மருத்துவத்தையே நம்ம எடுத்துப்போமே. இன்னைக்கு மருத்துவம் யாருன்னா அகத்திய மாமுனி கொடுத்திருக்கார், அது நமக்கு நல்லாவே தெரியும். அதுல வந்து தாது, மூலம், ஜீவன் இப்படி வந்து மருந்துகளை பிரிச்சிருக்கிறாங்க. தாதுன்னா பூமியில கிடைக்கக்கூடிய தாது பொருட்கள் மூலம் மருந்துகளை உருவாக்கி கொடுப்பது. நம்ம உடம்புல தாதுக்கள் இருக்கு, அது தெரியும் இல்லையா?
ம் எஸ்.
மூலம் என்பது தாவர மூலங்கள். இப்ப வந்து மூலிகை பொருட்களால் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது. அதுவே ஜீவன் அப்படின்ற ஒரு மருந்தும் இருக்கு. அப்படின்னா என்னன்னா விலங்குகளுடைய உடல் உறுப்புகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்துகளை தான் சாப்பிட்டாகணும்ன்றது சித்த மருத்துவத்திலும் இருக்கிறது. அப்போ இறைச்சி என்பது கூட சித்த மருத்துவத்தில் ஒரு கூற்றாகவே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த இடத்துல ஒருத்தருக்கு மருந்து கொடுக்கும் பொழுது அவருக்கு எந்த தத்துவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஜோதிடத்துல பார்த்துதான் அவர் வந்து தாவரத்தை சாப்பிடணுமா, தாது பொருட்களை சாப்பிடணுமா, இறைச்சி சாப்பிடணுமான்றதை சொல்லணும். இன்றைய அறிவியல் உலகத்துல மருத்துவர்கிட்ட நான் சைவம்னு சொன்னா கிண்டல் பண்ணுவாங்க, புரியுதுங்களா?
ஏன் சார்?
ஏன்னா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலும் யாருமே தாவர உணவுகளை சாப்பிட்றதே கிடையாது. அதனால நம்மளுடைய உடம்புல நிறைய பலகீனங்கள் ஏற்படுறதுனால நேரடியா மருத்துவர்கள் வந்து அசைவ உணவிற்கே கொண்டு போய் கொடுத்துடுறாங்க.
சார், சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்ல அடி அடி நடிச்சாரு சார். அவருக்கு இல்லாத ஸ்டாமினாவா ஸ்ட்ரென்த்தா? அவர் சைவம் தானே சார்?
கண்டிப்பா கண்டிப்பாமா. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா நான் இறுதியில உங்களுக்கு சொல்லுவேன்.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து அசைவ உணவு முறையில இருக்கிற ஒரு ரகசியம். இப்ப வந்து இன்னைக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து சத்திரிய குணம் கொண்டவர், அழகும் வீரமும் அவரிடம் இருக்கும். ஒரு ஆர்மி ஆபீசர் கிட்ட அழகும் வீரமும் எப்போதுமே இருக்கும். அதே போன்று இன்னைக்கும் ஒரு பொதுமக்களுக்காக சண்டையிடக்கூடிய பாதுகாவலரிடம் அழகு வீரமும் இருக்கும். இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு என்ன தோணும்? பாதுகாப்பா இருக்கிறோம் என்ற ஒரு தன்மை இருக்குமா இல்லையா? இன்னைக்கு ஆர்மி ஆபீசர் இந்தியால இருக்கிறதுனால தானே நம்ம இவ்வளோ பாதுகாப்பா உணர்றோம். சோ இவர்களுக்கு எல்லாம் பலியிடக்கூடிய உயிர்கள் தியாகத்திற்கு சமமானது. இன்னைக்கு நமக்காக தானே ஒரு ஆர்மி ஆபீசர் வந்து எதிரிகளால சுட்டப்படும் பொழுது அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? வீர மரணம்னு சொல்றோம். அது போல தியாகிகளுக்காக யாரெல்லாம் உலகத்திற்கு தியாகம் செய்கிறார்களோ, தியாகம் செய்வதற்கான உடல் சக்திகள் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்காக பலியிட்ட உயிர்கள் அனைத்தும் அதனுடைய உயிரையுமே தியாகமாகத்தான் அது கருதுகிறது. அந்த உயிர்களுக்கு இறைவனிடத்தில் தேவலோகத்தில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு இடம் உண்டு. அவர்கள் அடுத்து மானிட பிறப்பாய் பிறந்து நல்ல புண்ணியங்களை இழந்த உயிர்கள் அனுபவிக்கும் என்பது பிராப்தம். இது வந்து சத்திரியர்கள் மன்னர்களுடைய வரலாறு. இன்னைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தளபதி ரூபமாக இருக்கக்கூடிய போலீஸ், ஆர்மி, இவர்களை நம் எக்காரணத்தை முன்னிட்டும் சைவமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்த கூடாது. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு பத்து பேரை சமாளிக்கக்கூடிய திறன் கட்டாயமாக அசைவ உணவினால் மட்டுமே வரும். இது ஆன்மீக பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டதுதான். அதுல வந்து கருப்பன் சுவாமி இருக்கிறாரா என்ற கேள்வி கேட்பதற்கு சமம் அசைவ உணவை சாப்பிடலாமா என்ற கேள்வி கேட்டா, நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதே போல முனீஸ்வரன் இருக்கிறாரா என்ற கேள்வி கேட்பதற்கு அது சமம். அவரவர்களுடைய வாழ்வியல் முறைகளை பொறுத்து அந்த உணவு முறை அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. இதுதான் அசைவத்துல இருக்கிற ரகசியம்.
ஓகே.
இப்ப நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, இதுல வந்து அருளாளர்கள் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மி, நால்வர்கள் கம்மியா தான் என்ன பண்ணினாங்கன்னா சைவத்தை பரப்புறதுதான் அப்பதான் வேலை ஆரம்பிச்சாங்க. அதே போல நாயன்மார்கள் அப்படின்றவங்களும் பெரிதாக கிடையாது, ஆழ்வார்களும் பெரிதாக கிடையாது. இவங்கெல்லாம் யாரு? அருளாளர்களும் பொருளாளர்களும் அசைவத்திற்கு எதிரானவர்கள். ஏன்னா இவர்கள் வந்து நேரடியாக வீரத்தில் ஈடுபட மாட்டார்கள். இவர்களுக்கு என்னைக்குமே பெரிய உடற்சக்தி என்பது தேவையில்லை, இவர்களுக்கு அறிவு சக்தி என்பதுதான் தேவை. அப்ப அறிவு சக்தியை தருவது அசைவ உணவான்னு கேட்டா கிடையாது, அது தாவர உணவு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு யாருமே சத்திரியர்களாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இல்லை. உடம்ப உழைச்சி உழுறதுக்கு யாரும் இன்னைக்கு கலப்பை எடுக்கல. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? உடம்ப உழைச்சி நம்ம வந்து ஒரு பெண்ணுன்னா ஆட்டுக்கள் ஆட்டுறதுக்கோ கிணத்துல தண்ணீர் இறைக்கிறதுக்கோ எந்த விதத்திலுமே பெண்கள் இன்னைக்கு எந்த பாடும் படல, உலக்கை இடித்து மாவாக்கல. எந்த விதத்திலும் உடல் சக்தியை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு கலியுகத்தில் கிடையாது. புரியுதுங்களா?
இது இல்லாத இருந்த பொழுது ஒரு காலகட்டத்தில் சத்திரியனாக பிறந்தால் சத்திரியனாகவே தான் வாழ்ந்தாகணும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. சத்திரியனாக இருந்தால் அறிவு சார்ந்தவனாகவும் ஆகலாம், பொருள் சார்ந்த வாணிபம் உள்ளவனாகவும் ஆகலாம். இது வந்து ஒரு பெரிய டாபிக் அப்படின்றதால இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நிச்சயமா நாங்களும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். நன்றி. Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.